இது பில்டிங்கு கீழே எவ்வளோ மதிலில் நல்லா படங்கள் வரைஞ்சி நல்லா அழகுபடுத்தியிருக்காங்க. பெயிண்ட்டு பெயிண்ட்டுக்கு அடித்து பெயிண்ட்டுக்கு பதில் இப்படி அழகழகாக கொடுத்தா பார்க்க நல்லா இருக்குல்ல. பாருங்கள், எல்லாம் மரம் ஒரு ஒரு இயற்கையாக வ வரைஞ்சி வச்சுருக்காங்க. மதில்கள்லாம் இப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம கொஞ்சம் அப்படியே சூப்பராக தெரியுது. இங்கே நான் அப்படியே உக்காந்துக்கலாம். சாயங்காலம் டைம் கீழே இறங்கி உக்காந்து காற்று வாங்கிக்கலாம். அப்படியே ஒரு விதவிதமாக இருக்குது. ஒவ்வொரு கலராக அடித்து வச்சுருக்காங்க. ஆமாம், அப்படியே பள்ளியா பள்ளிவாசல் இருக்கும் பக்கத்தில். அப்படி பில்டிங்கு முன்னாடி போய் நமாஸ் கிமாஸ் படிக்கணும்னா படுத்துக்க படிச்சுக்கலாம். சூப்பராக பார்வைக்கு நல்லாயிருக்கு. ஏரியா நல்லாயிருக்கு. ஏற்கனவே நம்ம இருந்து நான் ஒரு இருபது வருஷமாக அங்கே தான் இருந்து இருந்தது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அது லிஃப்ட்டு மூணுக்கு போகிறதுக்கு.